வந்தவாசி பகுதியில் வசித்து வரும் பழங்குடியினர் மக்களுக்கு 35 கிலோ அரிசி அட்டை வழங்க கோரி மலைவாழ் மக்கள் சங்கம் சார்பில் மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டத்தில் வசிக்கும் கீழ்சாத்தமங்கலம், நல்லூர், ஆரியத்தூர், செம்பூர், காவனியாத்தூர், கீழ்செம்பேடு உள்ளிட்ட பகுதிகளில் வசித்து வரும் 50க்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்களுக்கு அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் 35 கிலோ அரிசி அட்டை வழங்கக் கோரி தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் சார்பில் வட்டாட்சியரிடம் மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு சங்க வட்டக்குழு ஒருங்கிணைப்பாளர் சுகுணா தலைமை தாங்கி வந்தவாசி கோட்டை மூலையிலிருந்து ஊர்வலமாக பல்வேறு முழக்கங்களை எழுப்பி பழங்குடியினர் மக்கள் தாலுகா அலுவலகம் வந்து அங்கு தாசில்தார் பொன்னுசாமி மற்றும் வட்ட வழங்கல் அலுவலர் கிருஷ்ணமூர்த்தியிடம் மனு அளித்தனர். அப்போது வட்டக்குழு துணை ஒருங்கிணைப்பாளர் சுகுமார், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வட்ட செயலாளர் அப்துல் காதர் உள்ளிட்டவர்கள் உடன் இருந்தனர்.
மாநில அரசு, மாவட்ட நிர்வாகம், வட்ட நிர்வாகமே, வழங்கிடு, வழங்கிடு, ஏஏஒய் கார்டு வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. கேட்கிறோம், கேட்கிறோம், கேட்கிறோம். மலைவாழ் மக்கள் சங்கம் கேட்கிறோம், கேட்கிறோம். மத்திய அரசு கேட்கிறோம், கேட்கிறோம், கேட்கிறோம். மலைவாழ் மக்கள் சங்கம் கேட்கிறோம். மத்திய அரசு, மாநில அரசு, மாவட்ட நிர்வாகம், வட்ட நிர்வாகமே, வறுமை கோடு கேட்கின்றோம்.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு, மாவட்ட நிர்வாகம், வட்ட நிர்வாகமே, வழங்கிவிடு, வழங்கிவிடு. ஏஏஒய் கார்டு வழங்கிவிடு.